பணிகளுக்காக மடத்திலேயே குடியேறிவிட்டவர். வளர்தமிழ் இயக்கத்தில் இவர் பொறுப்பேற்கும் போது இவர் செயலர், இப்பொழுதோ இவர் செயல் வீரர். தமிழ் பணியையும் சமுதாய பணியையும் தப்பாமல் செய்யும் அப்பாவு அவர்களை வரவேற்கின்றேன். பழதர்ம ஆறுமுகம் ஐயா அவர்கள் தமிழ் கல்லூரியின் செயலர். மாநாட்டு பணிகளுக்கு இவர் தோள்களை கொடுத்ததோடு பணத்தாள்களையும் கொடுத்தவர். பழதர்ம ஆறுமுகம் ஐயா அவர்களை வரவேற்கிறோம். அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற சிறப்பு அழைப்பாளர்கள், தமிழ் பேரறிஞர்கள், மதத்தின் பேரால் மனித நேயத்தை பரப்பும் பெரியோர்கள், ஆசிரிய அலுவலக நண்பர்கள், உயிரினும் மேலான மாணவ கண்மணிகள், பல்வேறு ஊடகங்களின் தொடர்பாளர்கள், இம்மாநாட்டை நடத்த உள்ளூரிலும் வெளியூரிலும் அல்லும் பகலும் அயராது உழைத்தவர்கள், பேரன்பு கொண்டவர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், மேதகு கலாம் ஐயா அவர்களின் கனவை 2020க்குள் நிறைவேற்ற துடித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்கள் அத்துணை பேரையும் வருக வருக என்று மாநாட்டு குழுவின் சார்பில் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை என்று அழைப்பிதழில் இருப்பதை திருத்தி வாசித்துக் கொள்ளலாம். இது வரவேற்பு கவிதை. தமிழ் பயிற்று மொழி மாநாடு ஒரு கவி.